எமர்ஜென்சி ஃபண்டுன்றதே பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க in in case of any emergency or any contingency ஏதாவது வந்து நீடட் தேவைப்படும் போது அப்படின்றது பண்ணுறது. இல்லை, கோல்டு வந்து see it's also it's commodity, ஓகேங்களா?
ஓகே.
கோல்டு நீங்கள் என்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக நீங்கள் கன்சிடர் பண்ணாலும், ஓகேங்களா, gold it's a commodity. So அதோட ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு நீங்கள் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ் என்ன இருக்குன்றது பார்க்கணும். ஏஜ் வந்து கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி ப்ளஸில் இருக்காங்க அப்படின்னா வந்து டெப்ட் அண்ட் ஈக்விட்டி காம்பினேஷனில் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ இதில் நீங்கள் ஈக்விட்டி அப்படின்னு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஈக்விட்டியில் மல்டிபிள் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது, டேரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, பிஎம்எஸ், ஏஐஎஃப், அது மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ அதில் அவங்களோட ஃபிக்சேஷன், அவங்களோட risk appetite individual to individual மாறும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு லிக்விட் ஃபண்டோ ஒரு அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் ஃபண்ட்ஸ்லையோ நீங்கள் வந்து ஒரு ஃபண்ட்ஸை வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்த ஒரு three to six months of backup அவங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா வந்து they can able to run their business very properly. So அந்த டேக்ஸ் பிளானிங்க்கு வந்து அப்போ ப்ராப்பராக வந்து நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், எவ்வளோ வந்து we are going to take it as a taxes அப்படின்றத நம்ம எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து.
இந்தியாவில் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, நான் எவ்வளோதான் பணம் சம்பாதிச்சாலும் அந்த மந்த் எண்டில் எனக்கு காசு இருக்க மாட்டேங்குது, மந்த் எண்டில் ரொம்ப சிரமப்படுறேன் அப்படின்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறதா பார்த்துருப்பீங்க. இதனால தான் நிறைய எக்ஸ்பர்ட்ஸும் ஒவ்வொரு தனிநபருக்கும் கண்டிப்பாக ஒரு ஃபினான்ஷியல் டிசிப்ளின் இருக்கணும், எல்லாருமே ப்ராப்பராக ஃபினான்ஸை பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓரளவுக்கு சேலரிட் பர்சன்ஸால் அவங்க கையில் எவ்வளோ வரப்போகுது, எவ்வளோ செலவு பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஆனால் பிஸ்னஸில் இருக்கிற பீப்புள்ஸுக்கு இது கொஞ்சம் கஷ்டம். அவங்களோட கேஷ் இன்ஃப்ளோ அவங்களுக்கு அவங்களோட கண்ட்ரோலில் இருக்காது. எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக கேஷ் இன்ஃப்ளோ வரப்போகுது அப்படிங்கிறத நான் அவங்களால ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு பிஸ்னஸ் பீப்புள் அவங்களோட ஃபேமிலிக்கு எப்படிலாம் பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம சொன்ன மாதிரி ஒரு சேலரிட் இண்டிவிஜுவலால் ஓரளவுக்கு அவங்களோட ஃபினான்ஸை ட்ராக் பண்ண முடியும், எவ்வளோ வரப்போகுது, நான் என்னெல்லாம் செலவு பண்ண போகிறேன் அப்படிங்கிறது. ஸோ ஒரு பிஸ்னஸ் பீப்புளால் இந்த ஃபினான்ஷியல் டிசிப்ளினை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண முடியுமா சார்?
நல்ல முடியும். பட் அவங்க ப்ராப்பராக பிளான் பண்ணாங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக அவங்களால முடியும். சரி, நீங்கள் சொல்ல வர்றது வந்து அவங்களுக்கு வந்து இர்ரெகுலர் ஆஃப் கேஷ் ஃப்ளோ இருக்குது, இதுதான் சொல்ல வரீங்க. ஸோ இதில் ரெகுலரைஸ் பண்ணணும். ஸோ இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ அவங்களோட பர்சனல் ஃபினான்ஸை எப்போ அவங்க கண்ட்ரோல் எடுக்கிறாங்களோ ஸோ that அவங்களோட பிஸ்னஸ் இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கேஷ் ஃப்ளோவையும் வந்து அவங்களால வந்து மெயின்டைன் பண்ண முடியும்.
ஓகே
ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து அவங்களோட ஃபினான்ஸ், பர்சனல் ஃபினான்ஸ் அண்ட் அவங்களோட பிஸ்னஸ் ஃபினான்ஸையும் ரெண்டையும் வந்து மர்ஜ் பண்ணி அவங்க ஸ்பெண்ட் பண்ணுற ஒரு ஹேபிட் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதுலேருந்து எது எடுப்பாங்க, அதுலேருந்து எது எடுப்பாங்க. ஸோ அதனால் ரெண்டுமே வந்து அவங்களால ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாது. There are two two sides of peoples. ஒருத்தர் வந்து பிஸ்னஸ்லேருந்து எடுக்கிற இன்கம்மை ஸோ திருப்பி திருப்பி பிஸ்னஸ்லேயே இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. So they will not take out for the personal thing.
Okay
ரெண்டாவது பீப்புள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து they will only put it on for the personal thing.
ம்
பிஸ்னஸை பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெரிய லெவலில் இருக்காது. ஸோ ஒரு ப்ராப்பர் ஃபினான்ஷியல் பிளான் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்களோட பர்சனல் ஃபினான்ஸையும் வந்து they can able to maintain properly and அவங்களோட பிஸ்னஸ் இதுவையும் அவங்களால கிளியராக பண்ண முடியும். ஸோ இந்த இர்ரெகுலர் கேஷ் ஃப்ளோ இருக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க ஒரு மூணு மெத்தடில் வந்து இதை அப்ரோச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து ஒரு மந்த்லி வித்ராவல்ஸ் அவங்களோட பிஸ்னஸ்லேருந்து ஃபார் லைக் சேலரி லைக் அப்படின்ற மாதிரி வந்து if they can able to take a pay out, ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் எனக்கு பிஸ்னஸ் ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதத்துக்கு வருது அப்படின்ற பட்சத்தில் நான் ஒரு டென் பர்சன்டேஜ் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு one and half lakhs to two lakhs அப்படின்ற ஒரு லிமிட்டுக்குள்ளே நான் வந்து என்னோட சேலரியாக வந்து நான் வித்ரா பண்ணும்போது என்னோட பர்சனல் எக்ஸ்பென்சஸ்க்காக அதை நான் எடுத்துக்க முடியும்.
ஓகே.
ஸோ இது வந்து லீஸ்ட்டாக எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் எடுக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா பர்சனலாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு டிசிப்ளின் வரும். அண்ட் நீங்கள் அதை வந்து கண்டினியூஸாக நீங்கள் வந்து டார்கெட்டடாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பஃபர் அமௌண்ட் கிரியேட் பண்ணுறது.
ம்ஹ்ம்.
ஸோ பர்சனலில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் பஃபர் அமௌண்ட் இல்லை அப்படின்ற பட்சத்தில் buffer amount or emergency fund நீங்கள் அப்படி எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ஒரு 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 ப்ராப்பராக நீங்கள் வந்து பர்சனல் இதில் நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு emotional burden towards a personal வந்து இருக்காது.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ இது ரெண்டும் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு you can able to balance your personal finance properly. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களோட கேஷ் ஃப்ளோவில் இருக்கிற உங்களோட இன்கமில் லீஸ்ட் அமௌண்ட்டை, ஓகேங்களா? ஸோ அந்த அமௌண்ட்டையும் நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பராக வந்து அதை வந்து ஒரு ஒரு எஸ்ஐபியில் ஒரு ஒரு இல்லை வந்து ஒரு மந்த்லி சிப்பில் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஒன் லேக் ருபி நீங்கள் டூ லேக்ஸ் ருபீஸ் உங்களுக்கு ஏர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டென் தௌசண்டோ இல்லை ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸோ மந்த்லி உங்களுக்கு வந்து சிப் மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணீங்க அப்படின்னா வந்து லாங் டேர்முக்கு உங்களோட ஃபினான்ஸையும் நீங்கள் கிளியராக பிளான் பண்ண மாதிரி இருக்கும், உங்கள் பிஸ்னஸ் இன்கமையும் கிளியராக பிளான் பண்ண மாதிரி இருக்கும்.
எமர்ஜென்சி ஃபண்ட பத்தி நீங்க பேசுனீங்க. எமர்ஜென்சி ஃபண்ட் பொதுவா எப்படி ரெக்கமெண்ட் பண்றாங்கன்னா, உங்களோட சேலரி எவ்வளோ இருக்கோ அத வந்து ஒரு ஃபைவ், சிக்ஸ் மந்த்ஸ் இல்ல அப் டூ ஒன் இயர் வரைக்கும் நீங்க சேவ் பண்ணிக்கிட்டீங்கன்னா, உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும்னு சொல்றாங்க. பட் ஒரு பிசினஸ் மேனுக்கு அவங்களுக்கு அவங்களோட மந்த்லி சேலரி அப்படிங்கிறது என்னன்னு தெரியாது. அவங்களோட பே அவுட் வந்து டிஃபரெண்ட் ஆயிட்டே இருக்கும். ஸோ அவங்க எப்படி எமர்ஜென்சி ஃபண்ட வந்து ட்ராக் பண்ண முடியும்? அவங்க எப்படி அத சேர்க்கலாம் சார்?
சி எமர்ஜென்சி ஃபண்டுன்றது பார்த்தீங்க அப்படின்னா வந்து பர்சனலாக நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஒரு பர்சனல் எக்ஸ்பென்சஸ், ஒரு எமர்ஜென்சி எக்ஸ்பென்சஸ், ஒரு கண்டிஜென்சி பிளான்காக you are been having that பிளா இது ஃபண்டு. ஸோ ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு நீங்கள் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ் என்ன இருக்குன்றது பார்க்கணும்.
ஓகே.
முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா சேலரி இருக்கும், எம்ப்ளாயீஸ்க்கு சேலரி கொடுக்குறது இருக்கும், ரெண்டல் இருக்கும், அதே மாதிரி இஎம்ஐஸ் ஏதாவது இருந்தால் இஎம்ஐஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அவங்களோட basic monthly fixed income firstly expenses, ஓகேங்களா?
Okay.
ஸோ இதை வந்து என்னன்றதை ப்ராப்பராக அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்னா ஸோ ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ்ன்றது ஒரு சஃபிஷியண்டான period for business people to take it. அது என்னதான் அவங்களோட பிஸ்னஸ் வந்து டிஸ்டர்ப் ஆனாலும் ஸோ இந்த ஒரு three to six months of backup அவங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா வந்து they can able to run their business very properly.
Okay.
So இதை அவங்களால பண்ண முடியும். ஸோ இதுக்கு வந்து அவங்க அவங்களோட பிஸ்னஸ் ஒரு ஒரு பிஸ்னஸ் ஸ்டைலும் வந்து நம்ம சொல்ல முடியாது, ஒரு ஒரு பிஸ்னஸ்க்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஒரு லிமிட்டை வந்து எவ்வளோ நான் எடுத்து வைக்கணும், எவ்வளோ அமௌண்ட் வந்து நான் ரிசர்வ்ல வைக்கணும் அப்படின்றத வந்து they want to decide on this thing.
இது ஒரு பிசினஸ்க்கான எமர்ஜென்சி ஃபண்ட எப்படி பில்ட் பண்றதுன்னு சொல்றீங்க. பிசினஸ் இண்டிவிஜுவல் அவங்களுக்காக, அவங்க ஃபேமிலிக்காக பிளான் பண்ணும்போதும் இதே சிக்கல் இருக்கும்.
ம்
ஏன்னா அவங்களுக்கு மந்த்லி சேலரி என்ன அப்படிங்கிறத ட்ராக் பண்ண முடியாது. எவ்வளோ ஃப்ரீக்வென்ட்டா கேஷ் ஃப்ளோ இருக்குங்கிறத ட்ராக் பண்ண முடியாது. ஸோ அவங்க பர்சனலுக்கு எப்படி எமர்ஜென்சி ஃபண்ட பில்ட் பண்ணலாம் சார்?
சி எமர்ஜென்சி ஃபண்டுன்றதே பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க in in case of any emergency or any contingency ஏதாவது வந்து நீடட் தேவைப்படும் போது அப்படின்றது பண்ணுறது. ஸோ இதுக்கு வந்து அவங்க வந்து ப்ராப்பராக வந்து ஒரு லிக்விட் ஃபண்ட்ஸ் கிரியேட் பண்ணலாம், ultra short term funds create பண்ணலாம், ஓகேங்களா?
okay.
இதெல்லாம் ஒரு ஆப்ஷன்ஸ். ஸோ இது மாதிரி வந்து ஒரு லிக்விட் ஃபண்டோ ஒரு அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் ஃபண்ட்ஸ்லையோ நீங்கள் வந்து ஒரு ஃபண்ட்ஸை வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா வந்து, ஏன்னா எஃப்டிஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இமீடியட்டாக இன் இன்கேஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் உங்களால் பிரேக் பண்ண முடியாது. சம்டைம்ஸ் பிரேக் பண்ணாலும் உங்களுக்கு காஸ்ட் உங்களுக்கு இன்கர் ஆகும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும் அப்படின்னா liquid fund and ultra short term ஃபண்ட்ஸில் ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு லெவலுக்கு ஒரு எமர்ஜென்சி ஃபண்டை நீங்கள் கிரியேட் பண்ணி வைக்கிறதுக்கு உதவும் உங்களோட ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும்.
கோல்டுக்கும் நல்ல லிக்விடிட்டி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ எமர்ஜென்சி பர்பஸ்க்காக நம்ம கோல்டை டிபெண்ட் பண்ணலாமா சார்?
இல்லை, கோல்டு வந்து see it's it's commodity, ஓகேங்களா?
Okay
gold நீங்கள் என்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக நீங்கள் கன்சிடர் பண்ணாலும், ஓகேங்களா, gold it's a commodity. So அதோட ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். எமர்ஜென்சி ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ளக்சுவேஷன் கம்மியாக இருக்கிற ஃபண்ட்ஸில் மட்டும்தான் நீங்கள் வந்து வைக்கணும்.
okay
liquid ஃபண்ட்ஸோ இல்லை வந்து அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் ஃபண்ட்ஸோ இதுலேயும் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும், ஒரு மைன்யூட் லெவலில் இருக்கும். ஸோ நீங்கள் கோல்டு இந்த மாதிரி ஃபண்ட்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா it always have a fluctuations இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும் போது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா இன்கேஸ் நீங்கள் அதில் வித்ரா பண்ணும் போது you might be incur a loss also, ஓகேங்களா? ஸோ அதனால் gold is not a proper way.
okay
Maybe நம்ம ஹவுஸ் ஹோல்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம எல்லாருமே வந்து ஒரு கோல்டு ஒரு சேவிங்ஸாக தான் வச்சுருப்போம். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து in case of emergency liquid funds எதுவுமே இல்லைன்னா நம்ம கோல்டை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் எப்படி இருந்தாலும். ஸோ அது கோல்டுன்றது ஒரு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டாக எடுத்துகிட்டு போய் கன்சிடர் பண்ண வேண்டாம். It is a one of the asset which can நம்ம நம்மளோட எமர்ஜென்சி பீரியடில் நம்ம அதை வந்து ஃபெச் பண்ணி நம்ம வந்து இது பண்ண முடியும், லிக்விடேட் பண்ண முடியும் அப்படின்றது வேணால் வச்சுக்கலாம். இதை ஒரு எமர்ஜென்சி ஃபண்டுக்காக வைக்கணுன்ற அவசியம் கிடையாது கோல்டு.
ஓகே இப்போ எமர்ஜென்சி ஃபண்டை பில்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் ஸ்டெப்பு இன்வெஸ்ட்மெண்ட் தான். நிறைய பேருக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கோல்ஸ்க்காக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
ம்
ஸோ ஒரு பிஸ்னஸ் பர்சன் ப்ராப்பராக அவங்களுக்கு எஸ்ஐபி போடுறது கூட அவங்களால முடியுமான்னு தெரியாது. ஏன்னா நம்ம முன்னாடியே பேசின மாதிரி கேஷ் ஃப்ளோ அவங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்.
ம்
ஸோ அவங்க எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டை பிளான் பண்ணலாம் சார்?
சி ரெண்டு விதமாக அப்ரோச் பண்ணலாம். ஒன்று எஸ்ஐபிஸ் நீங்கள் சொன்ன மாதிரி, நான் பிஃபோராக சொன்ன மாதிரி அவங்களோட லீஸ்ட் பஃபர் அமௌண்ட் எது இன்கம் அமௌண்ட்டை வந்து அவங்க எடுத்துகிட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுக்கு வந்து ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் தான் மந்த்லி இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஆனால் அதை கன்சிஸ்டன்ஸாக பண்ண முடியும், ஓகேங்களா?
ஓகே
ஸோ அந்த it's very about அவங்களோட பிஸ்னஸை பொறுத்து இருக்குது, அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பொறுத்து இருக்குது. எவ்வளோ அவங்களால லீஸ்ட் பண்ண முடியுமோ ஆனால் அதை கன்சிஸ்டன்ஸாக பண்ண முடியுமோ அதை எஸ்ஐபியில் பண்ண சொல்லுங்கள்.
ஓகே
ரெண்டாவது அவங்களுக்கு வந்து கேஷ் ஃப்ளோ வந்து இரெகுலராக இருக்கிறதால so they can have the fund. எப்பப்பெல்லாம் ஃபண்ட் கிடைக்குதோ இதை வந்து ரெண்டு விதமாக டிவைட் பண்ணலாம். ஒன்று வந்து பிஸ்னஸ் பர்பஸ்க்காக வைக்கிறதும் வைக்கலாம், ரெண்டாவது பர்சனலுக்காக வைக்கிறதுக்காகவும் லிக்விட் ஃபண்ட்ஸ் மாதிரி கிரியேட் பண்ணலாம். இந்த ரெண்டு டைவர்ட் பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு ஃபண்டு வந்து பர்சனலுக்காக இருக்கும், ஒரு ஃபண்டு வந்து பிஸ்னஸ் நீட்ஸ்க்காக இருக்கும். ஸோ எப்பப்பெல்லாம் உங்களுக்கு வந்து கேஷ் ஃப்ளோ வருதோ உள்ளே வருதோ இந்த ரெண்டு ஃபண்டையும் நீங்கள் பிரித்து பிரித்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் நான் வந்து பர்சனலுக்காகவும், மீதி ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் என்னோட இன்கம் எக்ஸஸ் இன்கம்மை வந்து நான் I can park it into இன்னொரு லிக்விட் ஃபண்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்கேஸ் மார்க்கெட் டவுன் ஆகுது, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு எஸ்ஐபியும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு இருக்கும். அதே மாதிரி மார்க்கெட்டை வந்து நீங்கள் கீழே வரும்போது நீங்கள் ஒரு கேப்சர் பண்ண மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்கும். ஸோ இந்த லெவலில் வந்து you can able to divert your this thing income நீங்கள் கிரியேட் பண்ண முடியும் உங்களால்.
அ அவங்களோட பர்சனல் எக்ஸ்பென்சஸ்க்காக இல்ல பர்சனல் இன்வெஸ்ட்மெண்ட்காக ஒரு thirty to forty percentage allocate பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஸோ இப்போ இதை எப்படி டைவர்சிஃபையா இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணலாம். ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பர்சனலுக்காக அவங்க இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா அதில் எப்படிலாம் டைவர்சிஃபிகேஷன் கொடுக்கலாம் sir?
See, it's again depends upon their age, their risk appetite and how much tenure they can able to hold.
Okay
இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. சி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க ஒரு ஒரு யங் ஏஜில் இருக்காங்க அப்படின்னா வந்து அவங்களோட ப்ரிடாமினன்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பியூர்லி ஆன் ஈக்விட்டியில் இருந்தால் பெட்டராக இருக்கும் for a longer term investment ரிட்டர்ன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா.
okay
இப்போ ஏஜ் வந்து கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி ப்ளஸில் இருக்காங்க அப்படின்னா வந்து டெப்ட் அண்ட் ஈக்விட்டி காம்பினேஷனில் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ இதில் நீங்கள் ஈக்விட்டி அப்படின்னு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஈக்விட்டியில் மல்டிபிள் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது, டேரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, பிஎம்எஸ், ஏஐஎஃப், அது மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ அதில் அவங்களோட ஃபிக்சேஷன், அவங்களோட risk appetite individual to individual மாறும். ஆஸ் அ இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்மளுக்கு எல்லாமே தெரியறது எஸ்ஐபி அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும்.
okay
ஸோ பிஸ்னஸ் பீப்புள் கிட்ட இருக்கிற ஒரு நான் பார்க்குறது என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் பார்க்குற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ் பீப்புள் வந்து ஒரு ஆல்வேஸ் அ விஷனரி பீப்புள், ஓகேங்களா. ஸோ அவங்களோட இதுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் டேர்முக்கு தான் பார்ப்பாங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க பிஸ்னஸில் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்க வந்து ஈல்டு எடுக்கிறாங்க, அவங்களால வந்து ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியுது அப்படின்னா, so they will not comfortable with going on fixed incomes or debt products மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது, ஓகேங்களா.
okay
So they want more much more returns கொடுக்குற ப்ராடக்ட்ஸ் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. So they basically go for equity kind of products. நான் பார்த்த வரைக்கும் ஈக்விட்டி கைண்ட் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி சில பேர் வந்து தப்பு என்ன பண்ணால் டெரிவேட்டிவ்ஸ் மாதிரியும் எஃப்என்டோ மாதிரியும் வந்து they are doing it. So அதுலேயும் லாஸ் பண்ணவங்களும் இருக்காங்க. ஸோ அதை வந்து அவங்க ப்ராப்பராக பிளான் பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜாக இருந்தாலும் இல்லை யங் ஏஜில் இருக்கும் போது இக்வி ஈக்விட்டியில் நிறைய எக்ஸ்போஷரும், அதே மாதிரி வந்து கொஞ்சம் ஏஜ்டாக இருந்தாங்க அப்படின்னா வந்து அவங்களோட லிமிட் ஆஃப் இதுவை பொறுத்து ஈக்விட்டியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கிறது பெட்டர் அவங்களோட இது இன்வெஸ்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும். So equity will be the best option for them because business people ஈக்விட்டியை better understand பண்ணிப்பாங்க.
okay
so அவங்க பிஸ்னஸில் இருக்கிறதால சொல்கிறேன்.
ம் ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு நிறைய வெயிட்டேஜ் கொடுக்கறது நல்லா தான் இருக்குமா, இல்லை டைரக்ட் ஸ்டாக்ஸ் போகிறது ஒரு நல்ல அப்ரோச்சாக இருக்குமா சார்?
சி, என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்ஸாக அவங்க இன்வெஸ்ட் பண்ணணும், லாங் டேர்ம் எனக்கு வெல்த் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஏன்னா ப்ராப்பராக என்னால் வெயிட் பண்ண முடியும் அப்படின்னா mutual fund will be the best option, ஓகேங்களா.
Okay
இந்த கன்சிஸ்டன்சி அங்கே தான் கிடைக்கும், ஓகேங்களா. நீங்கள் டேரக்ட் ஸ்டாக்ஸ்லேயே வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஓகேங்களா. என்னால் வந்து எஸ்ஐபி மூலமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் அந்த எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்குன்றதை நம்மளால் சொல்ல முடியாது. ஒரு ஸ்டாக்கில் நம்ம இப்போ என்ன இன்வெஸ்ட் பண்ணுவோம், இன்னொரு ஸ்டாக்கில் இன்வெ வேறு ஏதோ இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ என்கிட்ட ஒரு பல்க் அமௌண்ட் இருக்குது, ஓகேங்களா. நான் ஒரு ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் மேலே இருக்குது, என்கிட்ட ஒன் சிஆர் இருக்குது அப்படின்னா, சரி நான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போய் நான் இன்வெஸ்ட் பண்ணணுன்றது அவசியம் கிடையாது, ஓகேங்களா.
okay
ஏன்னா வந்து உங்களுக்கு ஈக்விட்டிலேயே வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஈக்விட்டியில் ஃபார் எக்ஸாம்பிள் பிஎம்எஸ், ஏஐஎஃப் அந்த மாதிரி kind of products, real estate REIT ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸில் they can able to invest on this thing. See ultimately என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா they will look into returns, ஓகேங்களா.
okay
returns பார்ட்டில் பார்ப்பாங்க. அவங்க ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட ரிஸ்க்கை வந்து அவங்க வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா வந்து they can able to make profit. Not only the mutual fund is option அப்படின்றது கிடையாது.
ஓகே. நம்ம இந்த போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபிகேஷன் பேசும்போது கோல்டு, சில்வர் மாதிரியான ப்ரிஷியஸ் மெட்டல்ஸ்க்கு நம்ம எவ்வளோ அலோகேஷன் தரலாம் சார்?
ஸோ எனக்கு கேட்டிங்கன்னா வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே தேவைப்படாது உங்களுக்கு கோல்டு, சில்வர் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா.
ஓகே.
சி, கோல்டை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி gold is a kind of a product which we use on a day to day basis, ஓகேங்களா? ஸோ நம்ம எப்படியோ கன்சியூம் பண்ணிட்டு தான் இருக்க போகிறோம் ஏதோ ஒரு விஷயத்துக்காக, ஓகேங்களா? ஸோ ஆனால் வந்து கோல்டு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லாங் டேர்மில், ஓகேங்களா, நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸோட ரிட்டர்ன்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா it's not more தென் ஒரு டென் லெவன் பர்சன்டேஜ் மேலே ரிட்டர்ன்ஸ் கொடுக்கல மேபி. ஏன்னா வந்து கோல்டோட ஆப்பர்ச்சுனிட்டி எப்போ பார்க்குறாங்க அப்படின்னா அன்சர்டனிட்டி பீரியடில் தான் வந்து they are investing on gold, ஓகேங்களா?
okay.
ஸோ அன்சர்டனிட்டி பீரியட்ன்றது பார்த்தீங்க அப்படின்னா because of global issues நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து it's included because of the gold உங்களுக்கு சர்ஜ் ஆகுறது. ஸோ அந்த அந்த ப்ரைஸஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு லிமிடெட் பீரியட் தான் உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். ஸோ ஆவரேஜ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா which is much more lesser than you compare with equity, ஓகேங்களா? ஸோ அதுக்கு கோல்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ், சில்வராக இருக்கட்டும் கோல்டாக இருக்கட்டும், ten to fifteen percentage invest பண்ணுறது பெட்டர். என்ன இன்னொரு பாயிண்ட் எனக்கு சொல்லணும், அடிஷ்னலாக சொல்லணும் அப்படின்னா கோல்டை விட சில்வரை அடிஷ்னலாக ஆட் பண்ணுறது will be better.
Okay.
ஏன்னா சில்வர்ன்றது பார்த்தீங்க அப்படின்னா it's an industrial gold, ஓகேங்களா?
ம்.
So it is a manufacturing gold. நீங்கள் இவி செக்மெண்ட்ஸ் இன்றைக்கி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல் வெஹிக்கல்ஸில் நீங்கள் சில்வர் யூஸ் பண்ணாத எந்த ஒரு இதுவுமே வந்து வெளியே வரதில்லை. எஸ்பெஷலி சோலார் பேனல்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில்வரோட யூசேஜ் வந்து நிறைய இருக்குது. நீங்கள் இப்போ இதுவில் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் பார்த்தீங்கன்னா ten to fifteen percentage of சில் சில்வர் இது பார்த்தீங்க அப்படின்னா டிமாண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது.
ஓகே.
ஸோ நீங்கள் இவி கார்ஸோ இல்லை சோலார் பேனல்ஸோ உங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு ஃபர்தர் டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் உங்களுக்கு க்ரோ ஆக போகுதுன்னா ஆட்டோமேட்டிக்கலி சில்வரும் it's going to be grow.
Okay.
இதுதான் வந்து பேசிக். ஸோ கோல்டு வந்து ஓரளவுக்கு வச்சுக்கோங்க, சில்வரில் கொஞ்சம் அதிகமாக எக்ஸ்போஷர் வைக்கிறது தப்பு கிடையாதுன்னு சொல்ல வருவேன் நான்.
நம்ம ஒரு போர்ட்ஃபோலியோவை எப்படி கிரியேட் பண்ணலாம், எப்படி பில்ட் பண்ணலாங்கிறத பேசணும். ஆனால் இன்னொரு பக்கம் நிறைய பேருக்கு இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை கண்டிப்பாக கடனும் இருக்குது. ஒரு இஎம்ஐ அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ரெண்டுத்தையும் தான் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ எனக்கு ஒரு கடன் இருக்கும்போது சைமல்டேனியஸாக என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்லை ஃபஸ்ட்டு நான் என்னோட டெப்ட் எல்லாம் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே வரணுமா சார்?
ஃபஸ்ட்டு உங்களோட டெப்ட்டை க்ளோஸ் பண்ணால் தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கே ப்ராப்பராக நீங்கள் பார்க்க முடியும், ஓகேங்களா?
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் சம்பாதிக்க அப்படின்னா நான் எனக்கு ஹண்ட்ரட் அண்ட் டென் ருபீஸ் எனக்கு கடன் இருக்குது அப்படின்னா நான் எங்கே போய் இன்வெஸ்ட் பண்ண முடியும்?
ஓகே.
இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு ப்ராப்பர் ஃபினான்ஷியல் பிளானிங் மூலமாக உங்களோட டேட்டாவை நீங்கள் அனலைஸ் பண்ணுறது மூலமாக நீங்கள் வந்து உங்களோட டெப்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ண முடியும், ஓகேங்களா?
ஓகே.
ஸோ அப்போ டெப்ட்டை ரெடியூஸ் பண்ணது தான் உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸஸ் மணி வரும்.
ம்.
நீங்கள் டெப்ட்டையும் வச்சுக்கிட்டு உங்களை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சம்வேர் மிடில் ஆஃப் நீங்கள் வந்து மிஸ் பண்ணுவீங்க, உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை காம்ப்ரமைஸ் ஆகிடுவீங்க.
ஓகே.
இல்லை எனக்கு அதில் ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா மேபி நீங்கள் வந்து என்ன இதில் டைவர்ட் ஆகிடுவீங்க, மிஸ் பண்ணுவீங்க, அந்த ஒரு கண்டினியூட்டி வந்து கிடைக்காது.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு ரிடக்ஷன் வந்து எனக்கு நான் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குது அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா எனக்கு வந்து ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும் தான் என்னோட ஹவுஸ் ஹோல்டு எக்ஸ்பென்சஸ், என்னோட இஎம்ஐ, என்னோட எல்லாமே வந்து அந்த காஸ்ட்குள்ளே தான் எனக்கு வரணும். சிக்ஸ்டி ருபீஸ்க்குள்ளே தான் வரணும்.
ஓகே.
ரிமைனிங் ஃபார்ட்டி ருபீஸ் இருக்கிறதுல நான் டுவெண்ட்டி ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஓகேங்களா?
ஓகே.
ஸோ இது twenty to twenty five rupees நான் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ ரிமைனிங் இருக்கிற டென் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்ன்றது உங்களுக்கு வந்து அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ்க்காக நீங்கள் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஒரு நம்ம ஒரு ஹண்ட்ரட் ருபீஸை வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண முடியும்.
ஓகே.
ஸோ நான் கடனில் இருக்கிறேன் அப்படின்னா முதல்ல கடனை முடிக்கணும். கடனை முடித்த பிறகு தான் வந்து then you go for a savings. So கடனை முடிக்கிறதுக்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ண போகிறீங்க அப்படின்றது தான் வந்து it's a matter. So நீங்கள் சேவ் பண்ணுறது நம்ம இன்றைக்கி சேவ் பண்ணுறோன்னு நினைச்சா கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடனை என்னென்னலாம் கம்மி பண்ண போகிறேன் அப்படின்றத நான் பிளான் பண்ணும்போது தான் வந்து என்னோட சேவிங்ஸு ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். It's a kind of habit.
okay.
நீங்கள் அதை ப்ராப்பராக கன்சிஸ்டன்ஸாக நம்ம பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா தாராளமாக வந்து நம்ம சேவிங்ஸ் ஈஸியாக பண்ணலாம், டெப்ட்லேருந்து ஃப்ரீயாக வந்துட்ட பிறகு.
நம்ம இப்போ இஎம்ஐ பத்தி பேசும்போது ஒரு ஹோம் லோன்லாம் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மேலே இருக்க போகுது. ஸோ அது க்ளோஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி நான் இன்வெஸ்ட் பண்ணாம வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல சார். ஸோ எப்படி பேலன்ஸ்டாக ஹேண்டில் பண்ணலாம்?
சி, அதுதான் சொல்ல, ஹோம் லோன் it's நம்ம எதுக்கு வாங்குறோம்? It's for a need.
ம்.
நம்மளோட இதுக்காக கன்சம்ஷனுக்காக நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம வாங்குறோம். ஹோம் லோன் பொறுத்த வரைக்கும் it's a need. So அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் உங்கள் ஒரு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அதை எப்படி வந்து ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பிளான் பண்ணணும், ஓகேங்களா?
ஓகே.
ஸோ நீங்கள் டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்கிற பட்சத்தில் சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து எஸ்ஐபி மாதிரி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக எஸ்ஐபி மாதிரி ஸ்டார்ட் பண்ணி இஎம்ஐ கம்மி பண்ணிட்டு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. So that is also good plan, அப்படியும் பண்ணலாம். பட் அப்படி பண்ணால் வந்து in case if you miss out இந்த எஸ்ஐபி அப்படின்னா நீங்கள் உங்களுடைய டைம் எக்ஸ்டென்ஷன்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஹோம் லோனில் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களோட எஸ்ஐபிஸும் கண்டினியூ ஆகாதால somewhere mid you will stuck out, ஓகேங்களா? அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து சிக்ஸ் டு செவன் இயர்ஸ்க்குள்ளே உங்களோட இஎம்ஐஸை நீங்கள் பே பண்ணுறதை நீங்கள் வந்து பார்க்கணும், ஓகேங்களா?
ஓகே.
ஸோ அதை வந்து அடைக்கிறது பார்க்கணும். ஸோ அப்படி அடைக்கும் போது தான் வந்து you can able to free out from the home loan. இது சி ஹோம் லோன் எடுக்கிறது நல்ல விஷயம் தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா it's not a depreciation depreciating asset you are been investing, you are investing on appreciating asset, ஓகேங்களா? ஈவன் இது ஸ்லோவாக இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, six to six percent seven percent eight percent அந்த மாதிரி ரேஷியோவில் உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வந்தாலும் சரி, but it's a appreciating asset, it's not a depreciating asset. So அதனால் ஒரு யங் ஏஜில் ஒருத்தர் வந்து ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ்ல இருக்கிறவர் இன்வெஸ்ட் பண்ணலாமா ஹோம் லோனில் கேட்டிங்க அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். Because he is owning his house and he's been paying his this thing. And ஒரு சீக்கிரமாக ஒரு கடனை முடிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு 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 ஃபிஃப்டி லேக்ஸ் சிக்ஸ்டி லேக்ஸ் கூட நான் ப்ராப்பர்ட்டி வாங்குறேன் அப்படின்னா ஒரு டென் இயர்ஸ் நான் கடனை அடைச்சி நான் முடிச்சுட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா that property value to be been eighty lakhs.
Okay.
So இன்வேரியபிளாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி லேக்ஸ் நான் வந்து அதில் நான் கெயின் தான் பண்ணியிருக்கேன். I'm not losing somewhere else. So இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் டு செவன் இயர்ஸ்க்குள்ளே if you plan and reduce your loans, நீங்கள் உங்களோட ஸ்கேலை வந்து சேலரி ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கிறீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ருபீஸான உங்களோட சேலரி இன்க்ரீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸோ ஈவன் நீங்கள் மச் ஃபாஸ்டராக வந்து உங்களால் வந்து இஎம்ஐஸை க்ளோஸ் பண்ண முடியும். ஸோ அப்படி க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வரது will be the better option.
இந்த ஃபினான்ஸ் பிளான் பண்ணும்போது நிறைய பிஸ்னஸ் பர்சன், அதுவும் சமீபத்தில் நிறைய பேர் ஆண்டர்பிரினர்ஸ் ஆகுறாங்க, சொந்தமாக தொழில் தொடங்குறாங்க. இது நிறைய பேருக்கு நடக்கிறத பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது ப்ராப்பராக டேக்ஸ் பிளான் பண்ணுறதை மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ ஜிஎஸ்டி ஒரு மூணு நாலு வருஷமாக நான் கட்டலை, அதுக்கப்புறம் ரைடு வராங்க அப்படிங்கிறத நிறைய பேர் இன்னைக்கு ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு பிஸ்னஸ் பர்சன் அவங்களோட ஃபினான்ஸ் பிளான் பண்ணும்போது இந்த டேக்ஸை எப்படிலாம் இன்க்ளூட் பண்ணும் சார்?
சார் டேக்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். பிஸ்னஸ் பர்சனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் விட பிஸ்னஸ் பர்சனுக்கு நிறைய கன்விக்ஷன் இதுவாக இருக்குது, கன்வீனியண்ட்டாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நீங்கள் eighty C, eighty D, eighty G, எயிட்டி சிசிடி இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லாமே வந்து நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம் ஒரு பிஸ்னஸ் பர்சனாக. அது இல்லாமல் இன்க்ளூடிங் பார்த்தீங்க அப்படின்னா டெப்ரிஷியேட்டிங் அசட்டுக்கும் நீங்கள் you can able to save as a tax, அதை பார்க்கலாம். அதே மாதிரி உங்களோட எக்ஸ்பென்சஸ், உங்களோட ட்ராவல் எக்ஸ்பென்சஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா you can able to claim it on the இது பண்ணிக்கலாம், டேக்ஸபிள் இதில் டிடக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய ஃப்ளெக்சிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அந்த டேக்ஸ் பிளானிங்க்கு வந்து இப்போ ப்ராப்பராக வந்து நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், எவ்வளோ வந்து we are going to take it as a taxes அப்படின்றத நம்ம எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து ப்ராப்பர் பிளானிங் ஆன் இன்வெஸ்டிங்கே நம்ம பண்ணணும், ஓகேங்களா?
ஓகே.
ஸோ ஏன்னா டேக்ஸஸ் is ப்ரெடாமினன்ட்லினா நீங்கள் உங்களை டேக்ஸஸ் மிஸ்ஸே பண்ண முடியாது. எனிஹவ் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது வேணால் நீங்கள் வந்து தள்ளி போடலாம், டேக்ஸஸ் பே பண்ணுறதை தள்ளி போட்டிங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ்க்கே வந்து ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீ if you plan and invest அப்படின்னா you can avoid your taxes, தாராளமாக பண்ணலாம்.
டாக்ஸஸ் மாதிரியே இன்னொரு முக்கியமான விஷயம் ஃபினான்ஷியல் பிளானிங்ல எல்லாரும் சொல்றது இன்சூரன்ஸும் இன்க்ளூட் பண்ண சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு சேலரிட் இண்டிவிஜுவல் கிட்ட நீங்க டேர்ம் இன்சூரன்ஸ் எடுங்க அப்படின்னா உங்க சேலரியோட டென் எக்ஸ் எடுத்துக்கோங்க அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. ஒரு பிசினஸ் பர்சன் அவங்களுக்கு எப்படி டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கலாம், அதை தாண்டி ஒரு பிசினஸ் பர்சனுக்கு இந்தந்த இன்சூரன்ஸ்லாம் இருக்கணும் அப்படின்னு ஏதாவது செக்லிஸ்ட் இருக்கா சார்?
தாராளமாக இருக்குது. சி ஃபஸ்ட்டு ஃபோர்மோஸ்ட்டு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறதுன்னா ஃபஸ்ட்டு வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க. சி ஏன்னா பிஸ்னஸ் பீப்புளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா they always run on business.
ஓகே.
So அவங்க அந்த டென்ஷனில் they will be spoiling their health, ஓகேங்களா? So health insurance is very very must, because அதுதான் வந்து ஒரு ஒரு பிஸ்னஸை ரன் பண்ண வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது டேர்ம் இன்சூரன்ஸ், ஓகேங்களா? டேர்ம் இன்சூரன்ஸ்ன்றது வந்து அவங்களோட ஃபேமிலி ப்ரொடெக்ஷன்ஸ்க்காக, ஓகேங்களா? ஃபினான்ஷியல் இதுக்காக ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கிறது வந்து it's always advisable on inch health and term insurance. ரெண்டாவது மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா வந்து some insurance like theft insurance எடுக்கலாம், ஃபயர் இன்சூரன்ஸ் எடுக்கலாம், இல்லை இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்ஸ் மாதிரி இன்சூரன்ஸ் எடுப்ப எடுப்பாங்க சில பேர்.
ஓகே.
இந்த மாதிரி இன்சூரன்ஸ்லாம் மஸ்ட்டாக எடுக்கலாம். தேர்ட் இது. ஃபோர்த் பார்த்தீங்க அப்படின்னா கீமேன் இன்சூரன்ஸ்னு சொல்லுவாங்க. So keyman insurance is very very this thing like no who is been the no head of this business. So அவங்களுக்கு இன்சூரன்ஸ் எடுக்கிறது சில பேர் எடுக்கிறதுக்கும் வாய் இது பண்ணுறாங்க இன்சு கீமேன் இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும். So first it's health and second is term and third is உங்களுக்கு உங்களோட இண்டஸ்ட்ரியை பொறுத்து இன்சூரன்ஸ் எடுக்கிறது. ஃபோர்த்து வந்து கீமேன் இன்சூரன்ஸ் எடுக்கிறது. It's best உங்களோட இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா.
ஒரு பிஸ்னஸ் பர்சன் எப்படிலாம் அவங்களோட ஃபினான்ஸை பிளான் பண்ணலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். ஸோ ஃபைனலாக அவங்க அவங்களோட பிஸ்னஸை க்ரோ பண்ணுறதுக்கும் சரி, இல்லை பர்சனலாக ஒரு வெல்த் பில்ட் பண்ணுறதுக்கும் சரி, அவங்களுக்கு ஒரு பட்ஜெட் பிளானிங்ல ஒரு டிப்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா என்ன கொடுப்பீங்க சார்?
சி பட்ஜெட் பிளானிங் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும், பிஸ்னஸ் பீப்புளை பொறுத்த வரைக்கும் தேர் ஆல்வேஸ் இன் அவங்களுக்கு இதை பற்றி நல்லா தெரியும். அவங்களுக்கு இதை பொறுத்த வரைக்கும் எங்கே அவங்க மேனேஜ் பண்ண முடியும்னா in case of disruption, market டிஸ்ட்ரப்ஷன்ஸோ இல்லை வந்து குளோபல் லெவல் அவங்க செக்டார் வைஸ் வந்து டிஸ்ட்ரப்ஷன் ஆகும்போது தான் அங்கே தான் they are been missing on that planning, ஓகேங்களா?
Okay. Okay.
அவங்க பிளானிங் எங்கே மிஸ் ஆகுதுன்னா இதில் தான் மிஸ் ஆகுது. பிஸ்னஸையும் பர்சனலையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறதால தான், ஓகேங்களா?
Okay.
நான் ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறத தான் செக்ரிகேட் பண்ணி வச்சுக்கோங்க. செப்பரேட் பண்ணிவிட்டு நீங்கள் இதுதான் என்னோட பர்சனல், இதுதான் என்னோட பிஸ்னஸ் அப்படின்றத செப்பரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா you will have the clarity. See நான் பர்சனலை வந்து ஃபஸ்ட்டு எமோஷ்னலாக நீங்கள் வந்து ஒரு பட்ஜெட்டிங் பண்ணி ப்ராப்பராக எனக்கு வந்து இதுதான் என்னோட லிக்விட் ஃபண்டு, என்னோட லிக்விடிட்டி நான் தான் வச்சுருக்கேன், என்னோட இஎம்ஐஸ் இதுதான் அப்படின்றத பர்சனலாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எமோஷ்னலி you are balanced.
Okay.
ஓகேங்களா? எமோஷ்னலி பேலன்ஸ்டாக இருந்தாவே உங்களோட பிஸ்னஸும் வந்து நல்லா போகும். உங்களோட பட்ஜெட்டிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் ஈஸியாக ப்ராப்பராக நீங்கள் வந்து பிளான் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் இதுவும் இதுவும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்களோட ரெண்டு சைட்லேயும் வந்து உங்களுக்கு நடக்காது. சரி, நீங்கள் ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு ஒரு அக்கௌண்ட், ஒரு பேங்க் அக்கௌண்ட் நீங்கள் க்ரியேட் பண்ணுறது கூட பார்த்தீங்க அப்படின்னா some people will withdraw bank account business அக்கௌண்ட்லேருந்து பர்சனலுக்காக எடுப்பாங்க, பர்சனல்லேருந்து பிஸ்னஸ்க்காக எடுப்பாங்க. ஸோ இப்படி எடுக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா they somewhere they will get mess up. எதுலேருந்து எது பண்ணும் அப்படின்றது மெஸ்அப் பண்ண முடியாது. இயர் எண்டில் தான் வந்து they will have their problems. ஓகேங்களா? ஸோ இதை வந்து செக்ரிகேட் பண்ணி ஒரு பேங்க் அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் செப்பரேட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து என்னோட பர்சனல் யூஸ்க்காக பண்ணுவேன், this is only for my business use அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செப்பரேட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பட்ஜெட்டிங் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களோட பிளானிங், என்டையர் பிளானிங்கை வந்து நீங்கள் ஈஸியாக நீங்கள் வந்து பண்ண முடியும்.
Thank you sir. Thank you so much.
Thank you so much.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.